அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் தீவினை அச்சம் என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையானந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. நாலடியார். சான்றோர் பெருமக்களே, நட்பின் தன்மை குறித்து இந்த பாடலில் விளக்குகிறார். மேலோர் நட்பின் தன்மை எப்படி இருக்கும், கீழோர் நட்பின் தன்மை எப்படி இருக்கும் என்று மிக அழகாக சொல்லுகிறார். மேலோர் நட்பு வளர்பிறை போல நாள்தோறும் படிப்படியாய் வளர்ந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரும், வளர்ந்துக்கிட்டே வரும். யாருது? மேலோர் நட்பு. மேலோர் நட்பு வளை வளர்பிறை போல் நாள்தோறும் படிப்படியாய் வளர்ந்து வரும். கீழோர் நட்பு வானில் தவழும் நிறைமதி போல நாள்தோறும் படிப்படியாய் தேய்ந்து குறையும், தேய்ந்து குறையும். ஆக நல்ல ஒரு நட்பு வளர்ந்து கொண்டே வரும், அது பிறை நிறைந்து வருவது போல. தீயவர் நட்பு குறைந்து கொண்டே வரும். முழு சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து அமாவாசை வந்துடும், இருள் வந்துடும். அதுபோல் குறைந்து கொண்டே வந்துவிடும். ஆக நல்லவர் நட்பு வளரும், தீயவர் நட்பு தேய்ந்து அழியும். ஆக நல்லவர் நட்பு வளரும், வளர வேண்டும். தீயவர் நட்பு தேயும், அது தேய வேண்டும். அழியும், அது அழிய வேண்டும். நம்ம நல்ல நட்பை கை கொள்ள வேண்டும். செய்வோமா? நன்றி, வணக்கம்.